அன்பான தெய்வ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து கர்த்தர் நமக்கு இந்த வருடத்திற்கு தந்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தையை தியானித்து வருகிறோம். வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
தேவ பிள்ளைகளே, நாம் இந்த வாக்குத்தத்த வார்த்தையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் ஆசீர்வாதமாகிய கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்ற அந்த காரியத்தை நாம் தியானித்து வருகிறோம். கடந்த வாரத்திலே நாம் பார்த்தோம் எப்படி இயேசு கிறிஸ்து அவர் பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அது என்னது? எப்படி அவர் பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு அருளி, எப்படி பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு என்றென்றைக்கும் வாசம் பண்ணுவார், அவர்களுக்குள்ளே இருப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்து, பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே இருந்து என்ன செய் செய்வார் என்ற காரியத்தை சொல்லும்போது தான் இயேசு சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் போதித்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார், உங்களை வழி நடத்துவார், பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார் என்ற அந்த வாக்கு தத்தத்தை நாம் பார்த்தோம். ரோமர் எட்டு பதினாலு பதினாலாவது வசனத்தில் அது உறுதிப்பட்டதை நாம் பார்த்தோம். எப்படி தேவனுடைய புத்திரர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள் என்ற அந்த சத்தியத்தை பார்த்தோம். பின்பு அதற்கு சாட்சியாக அதை புரிந்து கொள்ளும்படி நாம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலே எப்படி கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை அவர் வாழ்ந்த நாட்களிலே அவர் சந்தித்த மிகுந்த சவால் கஷ்டம் நிறைந்த சூழ்நிலை நடுவிலே கர்த்தர் எப்படி எலியாவை நடத்தினார் என்ற அந்த காரியத்தை பார்க்க ஆரம்பித்தோம். இந்த நாளிலே தொடர்ந்து அதை பார்ப்போம். பாருங்க, ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துக்கு நாம் செல்வோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அங்கே எலியா தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாவினிடத்திலே வந்து அவர் கர்த்தருடைய ஆவியினால் நடத்தப்பட்டு அவர் ஆகாப் ராஜாவினிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஏனென்றால் ஆகாப் ராஜா முழு தேசத்தையும் பாவத்துக்குள்ளே வழி நடத்தி இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் தங்களை எகிப்திலிருந்து விடுவித்த தங்களுடைய தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்ளுகிற அந்த வாழ்விலிருந்து முற்றிலும் வழி விலகி விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் ஒரு அந்நிய தெய்வமாகிய பாகாலை தொழுது கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஆதலால் இப்பொழுது கர்த்தருடைய நியாய தீர்ப்பு, நீதியுள்ள நியாய தீர்ப்பு தேசத்தின் மேல் வருகிறது. அதை அறிவிக்கும்படி கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை ஆகாபினிடத்தில் அனுப்புகிறார். எலியாவுக்கு கர்த்தர் என்ன பேச வேண்டும் என்ற அந்த வார்த்தையை கொடுக்கிறார். கொடுத்தவுடன் அதை எலியா ஆகாப் ராஜாவினிடத்தில் சொல்லுகிறார், இனி தேசத்திலே அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது, பனியும் பெய்யாது என்ற நியாய தீர்ப்பை அறிவிக்கிறார். இப்போ தேசத்தின் மேல் பஞ்சம் வந்து விட்டது. அதனால் இப்பொழுது கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியை என்ன செய்ய வேண்டும்? வழி நடத்த வேண்டும். அதனால் நம்ம பார்த்தோம் எப்படி கர்த்தரோட வார்த்தை எலியா தீர்க்கதரிசிக்கு வந்து கேரீத் ஆற்றண்ட ஆற்றண்டையிலே போய் நீ ஒளிந்து கொள், அங்கே நான் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணார். இப்போ பாருங்க, எலியா தீர்க்கதரிசி அந்த வார்த்தைக்கு அப்படியே என்ன செய்கிறார்? செவி கொடுத்து கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படுகிறதை என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். இப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அங்கே அந்த வார்த்தை கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்ற வார்த்தை வருகிறது. நித்தமும் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நித்தம் என்றால் தொடர்ச்சியாக நான் உன்னை நடத்துவேன் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். வெறும் வருஷத்தின் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் மட்டும் நடத்திட்டு மற்ற மாதமெல்லாம் உன்னை நடத்த மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் சொல்றார், உன்னை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் உன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் உன்னை நடத்துவேன் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இப்போ அந்த வார்த்தை பாருங்க, எலியா தீர்க்கதரிசியினோட வாழ்க்கையிலே அப்படியே என்ன செய்கிறது? நிறைவேறுகிறது. பாருங்க பாருங்க இப்போ நம்ம ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துக்கு வருவோம் என்றால் பாருங்க, எலியா தீர்க்கதரிசி அங்கே கேரீத் ஆற்றண்டையிலே கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாரு, சில காலங்கள் தங்கியிருக்கிறாரு. இப்போ பஞ்சத்தின் நிமித்தம் பாருங்க, தண்ணீர் கேரீத் ஆற்றண்டையிலே வற்றி விட்டது. வற்றி விட்டவுடன் இப்போ பாருங்க, தொடர்ந்து என்ன செய்யணும்? எலியா தீர்க்கதரிசியை போஷிக்க வேண்டும். போஷிப்பதற்கு கர்த்தர் இப்போ என்ன பண்றாரு? எலியா தீர்க்கதரிசியை தொடர்ந்து நடத்துகிறார்.
அதான அதான வாக்குத்தத்தம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவேன்னு சொல்றார். அப்போ கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவேன் என்று சொன்னதை எப்படி நிறைவேற்றுகிறார்? இப்போ எலியா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையில நிறைவேற்றினவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் அப்படியே என்ன செய்வார்? செய்வார். அதுக்கு தான் இந்த காரியங்களை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பாருங்க, இப்போ நம்ம வாசிக்க வாசிக்க கேட்கலாம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் இப்போ ஏழு எட்டு ஒம்பது வசனங்களை வாசிக்க கேட்போம்.
தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் சில நாளுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
பாருங்க, இப்போ தேசத்துல மழை இல்லாததுனால இப்போ பாருங்க ஆற்றுல தண்ணீர் வற்றி போய்விட்டது. அப்போ இப்போ பாருங்க, கர்த்தரோட வார்த்தை தொடர்ந்து என்ன செய்கிறது, வருகிறது. நித்தமும் உன்னை நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணாரே, அதை இங்கே எலியா தீர்க்கதரிசியினோட வாழ்க்கையில என்ன செய்கிறார், நிறைவேற்றுகிறார். பாருங்க, கர்த்தரோட வார்த்தை மறுபடியும் என்ன செய்து எலியா தீர்க்கதரிசிக்கு உண்டாகி என்ன சொ கர்த்தர் சொல்றாரு, இப்போ நீ எழுந்து நீ என்ன பண்ணு, சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் என்னும் ஊருக்கு என்ன செய் போ, அங்கே ஒரு விதவையை கொண்டு உன்னை போஷிக்கும்படி நான் என்ன செய்திருக்கிறேன், அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் என்ன செய்கிறார், எலியாவுக்கு என்ன செய்கிறார், வழி நடத்துதலை கொடுக்கிறார். இப்போ பாருங்க, எலியா நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம், கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார், வழி நடத்துகிறார். கர்த்தர் வழி நடத்தும் போது நம்ம செய்ய வேண்டியது என்னது, அதுக்கு செவி கொடுத்து என்ன செய்யணும், கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் என்ன சொல் என்ன வழி நடத்துதலை கொடுக்கிறாரோ அதற்கு செவி கொடுத்து என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது இப்போ பாருங்க, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறும். என்னது, கர்த்தர் உன்னை நித்தம் நடத்தி என்னது மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை என்ன செய்வேன், திருப்தியாக்குவேன் என்ன செய்கிறார் ஆண்டவர், என்ன செய்கிறார், வாக்கு பண்றாரு. அது அப்படியே என்ன செய்யும், நிறைவேறும் பாருங்க. அப்போ அதுக்கு அதுக்கு திறவுகோல் என்னது, கர்த்தர் நம்மை நடத்துகிறார். இப்போ நடத்தும் போது நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், செவி கொடுத்து என்ன செய்யணும், கீழ்ப்படிய வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். பாருங்க, இங்கே எலியா தீர்க்கதரிசி அப்படியே கர்த்தருக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறத பார்க்கிறோம் பாருங்க. இப்போ பத்தாவது வசனத்தின் முன்பகுதியை வாசிக்க கேட்போம்.
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான்.
பாருங்க, எவ்வளோ அழகா போட்டிருக்கு பாருங்க. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதுக்கு அப்படியே எலியா என்ன செய்கிறார், கீழ்ப்படுகிறார். கர்த்தர் சொன்னார், நீ எழுந்து என்ன பண்ணு, சாரிபாத்தின் ஊருக்கு போ அப்படின்னு சொன்னார்.
கர்த்தர் சொ என்ன சொன்னாரோ அதுக்கு இப்போ எலியா தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? அப்படியே என்ன செய்கிறார்? கீழ்ப்படுகிறார், கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிந்து அவர் என்ன செய்கிறார்? ஜாரிபாத் என்னும் ஊருக்கு என்ன செய்கிறார்? போகிறார். பாருங்க பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை வழி நடத்தும் போது அதுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறது தான் நாம் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு திறவுகோலாக இருக்குது என்பதை பாருங்க. வேதத்தின் ஆரம்பத்திலிருந்து அந்த சத்தியத்தை தான் நம்ம என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம் பாருங்க. இங்கே எலியா அதுக்கு கீழ்ப்படுகிறார் பாருங்க. இந்த இந்த சத்தியம் வாழ்க்கையில பாருங்க, இது வேதத்தின் ஆரம்பத்திலிருந்து பாருங்க, இங்கே கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு இந்த சத்தியத்தை என்ன செய்கிறார்? ஆரம்பத்திலிருந்தே இதை தான் அவர் கற்றுத்தருகிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னன்னா, நான் உன்னை என்ன செய்வேன்? நடத்துவேன். நீ அதுக்கு என்ன செய்யணும்? செவி கொடுத்து என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அதுதான் நம்முடைய பொறுப்பாக என்ன செய்யுது இருக்குது. அப்படி கீழ்ப்படியும் போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்ற அந்த சத்தியம் ஆரம்ப வேதத்தின் ஆரம்பத்திலேருந்து பாருங்க நமக்கு கற்பிக்கப்படுகிறது. அதுக்கு சிறந்த இடம் பாருங்க, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு நம்ம திருப்பவும் பாருங்க. ஆண்டவருடைய உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் கீழ்ப்படியும் போது அவங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றுலேருந்து பதினாலு வசனத்தில் ஆண்டவர் வாக்கு பண்ணுறாரு. ஆனால் அந்த ஆசீர்வாதம் எப்படி உண்டாகும் அப்படிங்கிறத பாருங்க, ஒன்றாவது வசனத்தில் அங்கே கற்றுத் தருகிறார் பாருங்க. வாசிக்க கேட்கலாம்
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு பாருங்க வேதத்தின் சத்தியம் என்ன அப்படிங்கிறத இங்கே அழகாக வேதம் நமக்கு கற்பிக்கிறது பாருங்க. இங்கே கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரேல் ஜனங்களுக்கு கற்பிக்கிறாரு. இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நமக்கும் இது இது என்ன செய்யும் பாருங்க. வே ஆண்டவர் கற்பிக்கிற சத்தியம் அது என்னது? ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீ என்னுடைய கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு நீ என்ன பண்ணு, அவர் சத்தத்திற்கு பாருங்க, அந்த வார்த்தைகளை கவனிங்க, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளில் உன்னை மேன்மையாக என்ன செய்வார், வைப்பார். அப்போ பாருங்க, இங்கே வாழ்விலே உயர்த்தப்படுவதற்கு மேன்மை அடைவதற்கு வழியை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடைய சத்தத்துக்கு நான் உன்னை வழி நடத்துகிறேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன். இப்போ நீ அந்த நான் உனக்கு கொடுக்கிற அந்த வழி நடத்துதலின் சத்தத்திற்கு நீ எலியாவை போல உண்மையாய் செவி கொடுப்பாயானால் செவி கொடுத்து அதுக்கு கீழ்ப்படிவாயானால் என்ன நடக்கும்? இப்போ உன் தேவனாய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளோட மேன்மையாக என்ன செய்வார்? வைப்பார். பாருங்க, ரெண்டாவது வசனத்துல அதே காரியத்தை திரும்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ரெண்டாவது வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
அப்போ பாருங்க, இதுக்கு கீழே பதினாலாவது வசனம் வரைக்கும் பல வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் சொல்றார். பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் கற்பத்தின் கனி, நிலத்தின் கனி, மிருக ஜீவன் பலன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உனக்கு விரோதமாய் வரும் சத்துருக்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், ஏழு வழியாய் உன்னை விட்டு என்ன செய்வார்கள்? ஓடிப்போவார்கள். இப்படி ஆண்டவர் என்ன செய்கிறார்? பல ஆசீர்வாதங்களை சொல்றாரு. ஆனா அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறதுக்கு பாருங்க திறவுகோல் சக்தி என்னது? அது என்னது? திரும்பவும் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு என்ன செய்யும்? பலிக்கும். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஆண்டோடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்வில் வந்து பலிக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்னது? ஆண்டவர் வந்து நமக்கு வாக்கு கொடுத்துட்டார். எப்படி இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தும்படி அவர்களுக்கு முன்னே மேகஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்திலும் சென்ற தேவன் இன்றைக்கு பாருங்க, புதிய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ளே தம்முடைய பரிசுத்த ஆவியை என்ன செய்திருக்கிறார்? ஊற்றியிருக்கிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்முடைய இருதயத்துக்குள்ளே நமக்குள்ளே என்ன செய்கிறார்? வாசம் பண்ணுகிறார். அவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். எதற்காக ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார்? எதுக்காக நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறார்? அதற்கு முக்கியமான கா காரணமே என்ன? அவர் நம்மை போதித்து நடத்துகிறவராக என்ன செய்கிறார்? இருக்கிறார். அவர் நமக்கு போதித்து நடத்துகிறார். நமக்கு நாம் போக வேண்டிய வழியை நமக்கு என்ன செய்கிறார்? காட்டுகிறார். ஏன் காட்டுகிறார்? நாம் இந்த உலக நாம் பாவம் நிறைந்த உலகத்தில் வாழுகிறோம். பாவம் நிறைந்த உலகமாக இருக்கிறதுனால அந்த உலகத்தில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள் என்ன செய்கிறது? இருக்கிறது. பல நேரத்தில் நமக்கு போக வேண்டிய வழி நமக்கு என்னது தெரிகிறது கிடையாது. நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பாருங்க, ஒரு நிமிஷம் வாசிக்கலாம் பாருங்க. நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் அதில் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
பாருங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற ஒரு முக்கியமான தவறை குறித்து இங்கே வேத வசனம் என்ன செய்கிறது? சொல்லுது பாருங்க. பாருங்க, இங்க ஆண்டவர் நம்ம செய்கிற தவறை சொல்றாரு. என்ன சொல்றாரு? உன் சுய புத்தியின் மேல் என்னது சாயாதே அப்படிங்கிறார்.
பாருங்க, இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் செய்கிற பெரிய தவறே என்னது? நம்முடைய சுய புத்தி, நம்முடைய சுய அறிவு, உலக அறிவின் அடிப்படையிலே அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்கிறோம், அமைத்து கொள்ளுகிறோம். அப்போ நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து நம்முடைய உலக அறிவின்படி நாம் வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் போது பாருங்க, இப்போ தேவனுடைய சித்தமும் நோக்கமும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது, நிறைவேறாது. எல்லாரை போல பாருங்க, ஏதோ உலகத்தில் வாழ்ந்தோம், வேலை பார்த்தோம், உலகத்தின் கடமைகளெல்லாம் நிறைவேற்றினோம், மரித்து போனோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இன்றைக்கு பாருங்க பொதுவாக எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையை அனுப்பிக்கிறது இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்தில் பிறக்கிற அநேக ஜனங்கள் தேவனை அறியாமலேயே, தேவனுடைய நோக்கத்தை அறியாமலேயே தங்களுடைய வாழ்நாளெல்லாம் என்ன செய்கிறார்கள், வீணடித்து விடுகிறார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய சுய புத்தியின் அடிப்படையில், உலக பொதுவான உலக அறிவின் அடிப்படையிலே அவர்கள் வாழ்க்கையை என்ன செய்கிறார்கள், அமைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிற வார்த்தை என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இனி உன் சுய புத்தியின் மேல் என்ன செய்யாத, சாயாதே, சாயாதே. அதற்கு பதிலா என்ன பண்ணு, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல என்ன செய், நம்பிக்கையா இருந்து நீ என்ன பண்ணு. இப்போ ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் வழிகளிலெல்லாம் அவரை என்ன செய், நினைத்துக்கொள். அப்படின்னா என்னது? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் வழிகளிலெல்லாம் என்ன பண்ணு, கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு, வழி நடத்துதலை கேட்டு அதன்படி என்ன செய், நட. இனி ஓ சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடக்காத. இனி என்ன பண்ணு, கர்த்தருடைய அந்த வழி நடத்துதலை பெற்று அதன்படி என்ன செய், நடன்னு கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார், சொல்லுகிறார். பாருங்க, அங்கே எலியா தீர்க்கதரிசி நமக்கு கற்றுத்தருகிறார். பாருங்க, எலியா தீர்க்கதரிசி அவர் ஒரு பழைய ஏற்பாட்டு பாருங்க ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு பரிசுத்தவான். அவருடைய வாழ்க்கையில ஏன் அவர் கர்த்தரால் வல்லமையாய் வழி நடத்தப்பட் பயன்படுத்தப்பட்டார்? அதற்கு முக்கியமான காரணமே என்னது? அவர் தன்னுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் அவர் முழு இருதயத்தோடும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருந்து பாருங்க, அவர் கர்த்தருடைய வழி நடத்துதலுக்கு பாருங்க அவர் செவி கொடுத்து என்ன செய்தார், நடந்தார். நடந்ததுனால தான் பாருங்க அவர் கர்த்தரால் வல்லமையாக என்ன செய்யப்பட்டார், பயன்படுத்தப்பட்டார். அப்போ யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் நம்மையும் பார்த்தா தான் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, எனக்கு என்ன பண்ணு, செவி கொடுத்து என் வழி நடத்துதல், நான் என்ன வழி, எந்த பால் நடக்க வேண்டும் என்று வழி நடத்துகிறேன் என்பதை என்ன செய், செவி கொடுத்து என்ன செய், கேள்.
கேள். பாருங்க, இதே நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துக்கு செல்வோம் பாருங்க. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இப்போ இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய்.
பாருங்க, ஆண்டவர் கொடுக்கிற முக்கியமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கொடுக்கிற முக்கியமான அந்த கட்டளையை கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, என் வார்த்தைகளை என்ன பண்ணு, கவனி. கவனிக்கும்படி என்ன பண்ணு, உன் செவியை சாய். உன் செவியை சாய்த்து நான் உன் உனக்கு உன்னை எந்த பாதையிலே வழி நடத்துகிறேன் என்பதை என்ன செய், கவனித்து கேள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார், கட்டளையிடுகிறார் பாருங்க. அப்போ யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எதுக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார் பாருங்க, நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்த, எலியாவை வழி நடத்தின தேவன், எலியா வாழ்ந்த அந்த மகா வறட்சியான அந்த துன்ப காலத்தின் நடுவிலே தேசமெல்லாம் எங்கும் பாவத்தினால் நிரம்பி கடந்த அந்த காலகட்டத்திலே கர்த்தர் எலியாவை வழி நடத்த உண்மையுள்ளவராக இருந்தார். அதே போல இன்றைக்கு நமக்குள்ளே வாசமாக இருக்கிற ஆவியானவர் அவர் எதற்காக நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார்? நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவதற்காகத்தான். அப்போ அவர் நம்மை வழிநடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறாரு. ஆனால் இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? நம்மகிட்ட தான் இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்குது. என்ன பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் என்ன செய்யறது? சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடப்பது, உலக அறிவின்படி என்ன செய்கிறது, நடப்பது. அது மட்டும் இல்லை, சங்கீதம் ஒன்று ஒன்று சொல்கிற மாதிரி துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு என்ன கேட்டு என்ன செய்கிறது, நடக்கிறது. அதுதான் இன்னைக்கு பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தும் அநேகர் இன்றைக்கு ஆண்டவருடைய நன்மைகளை, ஆண்டவருடைய அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னது பாருங்க, கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடக்காம உலக ஆலோசனையின்படி என்ன செய்கிறது, நடக்கிறது. அப்போ கர்த்தர் அதனால தான் சொல்றாரு, நீ வாழ்க்கையை வாழுகிற அந்த வழிமுறையை இந்த புதிய வருடத்தில் என்ன செய், மாற்று. அதனால தான் கடந்த ஆண்டின் முன்பகுதியிலேயே கர்த்தர் நமக்கு என்ன செய்தார், கற்றுக் கொடுத்தார். அந்த வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. இப்போ சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம்
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாருங்க. இங்க ஆண்டவர் பேசுறாரு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் பாவிகளுடைய வழியில், பரியாசக்காரர் உட்காரும் அந்த இடத்தில், அந்த அந்த துன்மார்க்கர் நடக்கும் அந்த பாதையில் நீ என்ன செய்யாத, நடவாத. அந்த ஆலோசனையில படி என்ன செய்யாத, வாழாத. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக் நடக்காத, பாவிகளுடைய வழியில் என்ன செய்யாத, நிற்காத, பரியாசக்காரர் உட்கார இடத்துல என்ன செய்யாத, உட்காராத. அது போல என்ன பண்ணு, இப்போ என்ன பண்ணு, சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் என்ன செய், நம்பிக்கையா இருந்து என்ன பண்ணு, கர்த்தருடைய வேதத்தில் என்ன பண்ணு, பிரியமா இருந்து கர்த்தர் நம்ம எந்த பாதையில் வழி நடத்துறாருன்னு சொல்லி அறிந்து கொள்ள அவருடைய வேதத்தில் என்ன பண்ணு, இரவும் போலும் தியானமாறுன்னு கர்த்தர் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார்? பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார் என்று பார்த்தோம். பரிசுத்த ஆவியானவர் எப்படி நடத்தினாரு பாருங்க. எலியாவி நம்ம எலியாவின் வாழ்க்கையில பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு என்ன செய்தது, உண்டாயிற்று. அப்போ யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட பரிசுத்த ஆவியானவரை நம்மை எப்படி நடத்துகிறார்? பிரதானமாக இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தான் நம்ம என்ன செய்கிறார், நடத்துகிறார். இப்படிதான் நம்மை நடத்துகிறார். அதனால தான் இந்த வருஷம் நீங்கள் ஒரு தீர்மானத்தை பண்ணணும். நான் காலையில் எழுந்தவுடன் குறைஞ்சது வேதத்திலிருந்து ஒரு அதிகாரமாச்சு நான் என்ன செய்வேன், வாசித்து நான் ஜெபிப்பேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானத்தை இந்த வருடத்தில் என்ன செய்யணும், எடுக்கணும் பாருங்க. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யலாம் பாருங்க. இப்போ சங்கீதம் நூற்றி பத்தொம்போதுக்கு போவோம். இப்போ அதில் நூற்றி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் நான் காலையிலே எழுந்து கர்த்தருடைய சமூகத்தை தேடி அவரோட வேதத்தை நான் வாசிக்கும் போது பாருங்க, ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு என் என்னுடைய செவிகளை சாய்த்து கர்த்தர் வேதத்தின் மூலம் அவருடைய வார்த்தையின் மூலம் என்கிட்ட என்ன பேச போகிறார் என்று சொல்லி அவளோடு நான் வாசிக்கும் போது என்ன நடக்குமா, அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு என்ன செய்து வெளிச்சமாய் மாறுகிறது. கர்த்தர் நாம் நடக்க வேண்டிய பாதையை என்ன செய்கிறார், வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். வார்த்தையிலிருந்து நமக்கு வழி நடத்துதல் வருது. நீ இந்த பாதையில தான் நடக்கணும் மகனே அப்படின்னு சொல்லி ஒரு வெளிச்சம் நம்முடைய மனதில் என்ன செய்து உதிக்குது. நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மனதை என்ன செய்கிறார், பிரகாசமாக்குறார், ஒரு வெளிச்சத்தினால் நிரப்புறார்.
ஒரு ஒரு அறிவினால் நிரப்புறார். இப்படி தான் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார்? இப்படி அவருடைய வேதத்தை வாசிக்கும் போது என்ன செய்கிறார்? எப்படி எலியாவுக்கு கர்த்தரோட வார்த்தை உண்டாகுதோ அப்படி நமக்கும் என்ன செய்யும்? உண்டாகும். அப்போது அந்த வார்த்தை நமக்கு உண்டாகும் போது இப்போ நம்ம என்ன செய்யணும்? அதன்படி செவி கொடு, அதன்படி கீழ்ப்படிய நம்ம என்ன செய்யணும்? எலியாவை போல கீழ்ப்படிய என்ன செய்யணும்? தீர்மானிக்கணும். அப்போது பாருங்கள் தேவ பிள்ளை, இந்த நாளில் நம்ம ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறோம். என்னது? ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் நான் இனி ஒழுங்காக காலையில் எழுந்து ஒரு அதிகாரமாச்சு என்ன செய்வேன், வேதத்திலிருந்து வாசிப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானத்தை என்ன செய்யணும்? இப்போ இந்த நாளில் எடுத்து நீர் உம்முடைய வேதத்தின் மூலமாக காட்டுகிற பாதைக்கு நான் கீழ்ப்படிவேன்னு சொல்லி நம்மளை அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறப்பா, நாளிலே எங்களோடு பேசின இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் இந்த வருஷத்தின் துவக்கத்தில் ரொம்ப ஆணித்தரமாக எங்களோடு பேசுகிற வார்த்தை இதுதான். என் மகனே, என் மகளே, காலங்கள் பொல்லாததா இருக்கிறது, ஆதலால் நான் உன்னை வழி நடத்துவேன். எலியாவை நடத்தின தேவன் உன் நான் உன்னையும் நடத்துவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினீரே. நாளிலே ஆதலால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரமப்பா, இனி எங்களுடைய சுய புத்தியின் மேல் நாங்கள் சாயாமல் இருந்து உலக அறிவின்படி துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி இனி நாங்கள் நடப்பதை நிறுத்திவிட்டு இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளாக கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருத்தரும் ஒரு தீர்மானத்தை எடுக்கட்டும். நான் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் வேதத்தை ஒரு அதிகாரமாற்றி வாசித்து நான் ஜெபிக்க போகிறேன் ஒரு தீர்மானத்தை எடுக்கட்டும் ஆண்டவரே. அதன் மூலம் பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகளுடைய பாதைக்கு வெளிச்சத்தை காட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களுடைய கால்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் அவர்கள் நடக்க வேண்டிய பாதை காட்டும்படி அவர்களுடைய மனதை வெளிச்சமாக்கும், வெளிச்சத்தினால் நிரப்பும். இந்த வார்த்தை அவர்களுக்கு தீபமாயிருக்கட்டும் ஆண்டவரே. எலியாவை வழி நடத்தின தேவனோட பிள்ளைகளை நடத்துங்கப்பா. அவனுடைய வார்த்தை உங்களோட பிள்ளைகளுக்கு உண்டாகும் போது எலியாவை போல் உங்களுடைய பிள்ளைகளும் கீழ்ப்படிந்து நடந்து அதன் மூலம் இந்த வருஷ வாக்கு தத்தத்தின்படி மகா வறட்சியான காலங்களிலும் உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டு திருப்தியாகிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் ஆண்டவரே வறட்சியான சூழ்நிலை வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போது இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழி நடத்துதல் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும். அந்த வழி நடத்துதலுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கீழ்ப்படிந்து இந்த வரும் நாட்களில் அவர்களுடைய வறட்சி நீங்கி ஆசீர்வாத அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறுவதை உங்களுடைய பிள்ளைகள் இந்த நாளில் அனுபவிக்கட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.